கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நமது ஆண்டவராக இயேசு அருமையாக சொல்லியிருக்காரு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படின்னா அர்த்தம் என்னென்னா, நாம் கொடுத்தா தான் நமக்கு கிடைக்கும். இப்போ விவசாயி ஒருவன் இருக்கான்னு வச்சுக்கிடுங்க, அவன் எவ்வளோ விதைக்கிறானோ அவன் இருப்பான். பைபிள் ஒரு வசனம், சிறுக விதைக்கிறவன் சிறுக இருப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக இருப்பான். அப்போ அந்த கொடுங்கள்ங்கிற வார்த்தையை சொன்னால் மட்டும் போதாது, கொடுக்கணும். நீங்கள் அநேகரை பார்த்துருப்பீங்க, கொடுக்கறதுல அநேகர் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் கடினம் பண்ணுவாங்க. சிலர் தாராளமாக கொடுப்பாங்க. ஆனால் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முன்கை நீண்டால் முழங்கை நீளும் அப்படிம்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னென்னா, நீ கையினால் கொடுத்தேன்னா உனக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத இது அனுபவத்திலே பார்த்துருக்கோம். நீங்கள் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தில் நல்லா கொடுத்தவங்க குடும்பம்லாம் நல்லா தழைச்சிருக்குது. கொடுக்காம சிக்கனப்படுத்தி வச்சுருந்தவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அவங்க நல்லா தயவு செய்து எல்லாரும் செய்யுங்க. பைபிளை வாசிக்கிறது மட்டும் இல்லை, இதில் நிறைய புதையல் இருக்குது. அந்த புதையலில் ஒரு புதையல் கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை கேட்குற நீங்கள் அனைவரும், இது உதாரணம் சொல்ல இருந்தால், நான் சின்ன வயசில் தின்பண்டம் கடலை மிட்டாய் தான் அந்த காலத்தில் விசேஷம். ஒரு கடலை மிட்டாயை வாங்கின உடனே அங்கே தூரத்தில் வரும் வாரான்னு சொன்னால் என்ன செய்வான்னா, சிலர் சரி அவன் வாரான்னு சொல்லிவிட்டு இதை பங்கு வச்சு கொடுத்துருவான். சிலரை பங்கு வைக்க மாட்டான். அவன்லாம் வாரான் அவளையும் விழுங்கணும்னு அவனே விழுங்கிடுவான். தவச்சு சவைக்காமல் இறங்கி விழுங்கிடுவான். ஆனால் கடைசியில் என்ன ஆக போனால் ராத்திரி வயிற்று வலி வந்துடும். அந்த கொடுத்தவனுக்கு வயிற்று வலி வராது. ஆனால் பெரியவங்க அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, அந்த கண்ணு இந்த கண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணு எந்த கண்ணுன்னா இவன் கொடுக்காதனால வந்தது தான் அந்த வயிற்று வலி. அதுபோல் நீங்கள் கொடுங்கள். நிறைய உதாரணம் சொல்லலாம். நேரத்தை எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள முடிக்க வேண்டியிருக்கனால கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எல்லாரும் பெற்று இன்றையிலிருந்து அந்த எண்ணத்துக்கு வாங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறது உண்மை. அதை எங்களுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கோம். எல்லா மக்களும் தங்களிடத்தில் இருக்கிற பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ நீ கிருபை செய்யும். அதனால எவ்வளோ நன்மை கிடைக்குங்கிறத அவர்கள் அறிய கிருபை செய்யும். அப்படிப்பட்ட கொடுக்க கொடுக்க குடும்பங்கள் குறைந்து போனதே கிடையாது. நீர் அவர்களுக்கு ஆசீர்வதிப்பீர். ஆகையினால நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த வே பைபிளை வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, அப்படி நடக்க நாங்கள் அனைவரும் கொடுத்து மகிழ நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.